எல்லாத்துக்கும் வணக்கம் நம்ம இப்போ பார்க்குற இந்த பூமி பார்த்தீங்கன்னா இடத்தோட தெற்கு சைடு ரோடு மேற்கு சைடு ரோடு கிட்டத்தட்ட ரெண்டு சைடு சேர்த்து எழுநூறு அடிக்கு மேலே ரோட் பேஸில் இருக்கக்கூடிய அருமையான ஏழு ஏக்கர் பூமி சேலுக்கு பார்க்குறோம் இதெல்லாம் கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து வடக்கு வளையம் நீங்கள் நீங்க போகிற மெயின் ரோட்ல புறவி வளையம் பெய்லாம் இந்த இடம் அமைஞ்சிருக்கு பூமியும் நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் ரொம்பவே அருமையாக அமைஞ்சிருக்கு இப்போ நீங்க பார்க்குற ரோடு பார்த்தீங்கன்னா இடத்தோட நம்ம தெற்கு சைடு ரோடு ஃபுல்லாகவே வீடியோல காட்டியிருக்கேன் பாருங்க இந்த வண்டி போறது லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அது வந்து மேற்கு சைடு ரோடு இந்த தெற்கு சைடு ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோட்டுக்கு மேலே வரும் கிட்டத்தட்ட இந்த ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி ரொம்பவே நீட்டாக கிடச்சிருக்கு அது லாஸ்ட்டில் ஒரு சின்ன கம்பம் மாதிரி தெரியுது பாருங்க அங்கே அந்த ரோடு வந்து மெயின் ரோடு பஸ் ரோட்டுது அங்கேருந்து இந்த ரோடு கனெக்ட் ஆயிடும் இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக கிழக்கு நோக்கி போயிடும் கிழக்கு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லாஸ்ட் அந்த தோப்பு வரைக்குமே பார்டர் வந்துடும் பூமி ஃபுல்லாகவே ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு நீங்கள் இந்த ஏழு ஏக்கரை வாங்கினீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் இல்லை ஒரு ஐம்பது ஐம்பது சென்டாக கூட பிரித்து விற்கலாம் அந்தளவுக்கு ரோட் பேஸில் இருக்குது இப்போ மேற்கு சைடில் ரோடு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி போகிறது மெயின் ரோடு அது பஸ் இது இந்த ரோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் வேர் ரோடு இது பஸ் ரூட்டு இந்த ரோட் பேஸும் உங்களுக்கு சேருது டோட்டலாக மேற்கு ப்ளஸ் தெக்கு கார்னர் லேண்டாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு பூமியும் நல்ல செம்மண் பூமி ரெக்டாங்கிள் ஷேப்பில் நல்லா மட்டமாக பூமி அமைஞ்சிருக்கு மெயினாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கிறவங்களுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இல்லை ஏதாவது ஒரு பெரிய கம்பெனி பர்பஸ் தேர்றீங்க அது நல்ல பேஸில் வேணும் நீட்டான ஏரியாவாக அது மட்டமான பூமியாக வேணும் இந்த இடம் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் மெயினாக இது என்ன மெயினான விஷயம் என்னென்னா இந்த ஏழு ஏக்கர் அப்படியே ரோட் பேஸில் அமைச்சதுனால நீங்கள் ஒரே ஒரு ஏக்கராக கூட பிரித்து பிரித்து கொடுக்கலாம் இல்லை நீங்கள் ஒரு ரெண்டு பார்ட்னர் மூணு பார்ட்னர் சேர்ந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டு நம்ம பியூ ஃப்யூச்சருக்கு நம்ம ரீசேலுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிங்கனாலும் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக இருக்கும் தண்ணிக்கு இதில் எதுவுமே கிடையாது பியூர் எம்டி லேண்டாக இருக்குது பூமி பாருங்கள் நல்லா மட்டமாக அமைஞ்சிருக்கு நம்ம இடத்த சுற்றியுமே தென்னந்தோப்புகள் தான் இருக்குது நம்ம இடம் மட்டும் ப்ளைனு உங்களுக்கு எம்டி லேண்டாக இருக்கு நல்ல ஒரு அருமையான பூமி இந்த இடத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் கேட்குறாங்க நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்க இடம் இந்த ஏரியா நம்மளுக்கு குடிச்சதுனா இதிலிருந்து எவ்வளோ உங்களுக்கு கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியுமோ பேசி கொடுத்துடலாம் மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு காண்டக்ட் பண்ணுங்க இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்டீஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு பண்ணுங்க பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்